சமூக வலைத்தளங்களை தவறாக கையாண்டு கொண்டு இருக்கின்றார்கள் என்பதற்கு பல சம்பவங்கள் தற்பொழுது நடந்திருக்கின்றது. அந்த வகையில் நாடாளுமன்ற உறுப்பினரான ரஜீவன் அவர்கள் தொடர்பாக அவர் ஒரு முகநூல் பதிவு ஒன்றை வெளியிட்டதாக எடிட் செய்யப்பட்டு ஒரு முகநூல் பதிவு ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. அதாவது அந்த முகநூல் பதிவிலே குறிப்பிடப்பட்ட விடயம், அர்ச்சுனாவுக்கு வாக்களித்த சாவச்சேரியைச் சேர்ந்த 17,000 வலது குறைந்தவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்க நடவடிக்கை என்கின்ற அடிப்படையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு பதிவை போட்டதாக ஒரு சர்ச்சை ஒன்று கிடைத்திருந்தது. அதனை ஒருவர் பகிர்ந்திருந்தார். அதற்கு பிறகு அவர் மன்னிப்பு கேட்டிருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்திருந்தார். அது தவிர கிளிநொச்சியிலே டிக்டாக்கில் இயங்கி வருகின்ற தம்பதியினர் கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற தகவல்களும் சமூக வலைத்தளங்களிலே செய்திகளைப் போல வெளியிடப்பட்டிருந்தது. ஒரு பிரதான ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டதைப் போல அவர்கள் அதை எடிட் செய்து வெளியிட்டிருக்கிறார்கள். இவ்வாறு இந்த சமூக வலைத்தளத்தை வைத்து தவறான முறையில் தவறான பிரசாரங்கள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவற்றை மக்கள் எவ்வாறு கையாள்வது அல்லது இவற்றை எவ்வாறு தவிர்ப்பது அல்லது இதனை எவ்வாறு புரிந்து கொள்வது என்பது தொடர்பாக ஒரு தெளிவுத்தன்மை வேண்டும். அது தொடர்பாகத்தான் இந்த செய்தி தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். யாழ் தேர்தல் மாவட்டத்தின் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் தொடர்பாக அண்மை காலமாக சமூக வலைத்தளங்களிலே பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. விமர்சனம் என்பதை தாண்டி தனிமனித தாக்குதல் அல்லது அநாகரிகமாக கருத்துக்களை பகிர்வது போன்ற விடயங்களை சமூக வலைத்தளங்களிலே அவதானிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. அந்த வகையில் அவரது மனைவி Tiktok தளத்தில் வெளியிட்ட ஒரு காணொலி தொடர்பாகவும் பலர் பல போலி முகநூல் ஊடாக பல்வேறுபட்ட தவறான கருத்துக்களை அல்லது தவறான கண்ணோட்டத்தில் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றார்கள். அதனை சிலர் கருத்து பட்டியலில் சென்று ஆதரிக்கின்றார்கள். இப்படியான விடயங்கள் எல்லாம் சரியா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. அது தவிர தற்பொழுது ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன் அவர்கள் ஒரு சர்ச்சையிலே சிக்கியிருந்தார். நேற்று முன்தினம் ஜனாதிபதி வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து உரை நிகழ்த்தியிருந்தார். அப்போது திட்டங்கள் தொடர்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதம் 10,000 ரூபாய் வழங்குவது தொடர்பாக ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதனை ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன் அவர்கள் தனது முகநூல் பக்கத்திலே வலது குறைந்தவர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் வழங்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆகவே இந்த வலது குறைந்தவர் என்கின்ற வார்த்தை பயன்படுத்துவதில்லை, அது பொருத்தமான வார்த்தையும் இல்லை, அது தவிர்க்கப்பட்டு நீண்ட காலமாக மாறிவிட்டது, அது அவர்களின் குறையை வைத்து கேலிக்குள்ளாக்குகின்ற வகையிலான வார்த்தை என்று அது சமீப காலமாக சமூகத்திலே இல்லாத ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. முன்பொரு காலத்தில் அவ்வாறு கூறப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு அவர்களை தாக்குவதற்காக, உளவியல் ரீதியாக அவர்களை புண்படுத்துவதற்காகத்தான் இவ்வாறான வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார்கள். அது ஒரு தவறான விடயம் என்பதுதான் இப்போது இருக்கின்ற கருத்தாக இருக்கின்றது. அப்படியான சூழ்நிலையில் ரஜீவன் அவர்கள் இவ்வாறு மாறி வலது குறைந்தோர் என்று குறிப்பிட்டு விட்டார். அதற்கு பிறகாக அவர் மாற்றுத்திறனாளிகள் என்று மாற்றிவிட்டார். அவ்வாறு அவர் பதிவிட்ட அந்த முகநூல் பதிவை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பல்வேறுபட்ட நபர்களும் விமர்சித்து வந்தார்கள். இது ஒரு விடயம். அதற்கு பிறகாக இந்த சமூக வலைத்தளங்களை வைத்து போலியான விடயங்களை எவ்வாறு பரப்புகின்றார்கள் என்பது தொடர்பாக எல்லாம் ஒரு கண்ணோட்டத்தை இங்கே நோக்க வேண்டி இருக்கின்றது. அந்த வகையில் ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன் அவர்கள் சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டதாக எடிட் செய்யப்பட்டு அந்த பதிவிலே நாடாளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனா ராமநாதனுக்கு வாக்களித்த சாவகச்சேரியைச் சேர்ந்த 17,000 வலது குறைந்தவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்க அரசாங்கம் திட்டம் என்பது போல ராஜீவன் அவர்கள் ஒரு முகநூல் பதிவை வெளியிட்டது போல எடிட் செய்து அது பகிரப்பட்டிருந்தது. அந்த வகையில் ஒருவர் அந்த பதிவை பகிர்ந்திருந்தார். அதற்கு பிறகாக ராஜீவன் அவர்கள் இது தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், இது ஒரு போலியான எடிட் செய்யப்பட்ட ஒரு தகவல் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அந்த நபர் ரஜீவனிடம் மன்னிப்பு கேட்டிருந்ததாக ரஜீவன் அவர்களே பிறகு ஒரு முகநூல் பதிவை வெளியிட்டிருந்தார். இவ்வாறு சமூக வலைத்தளத்தை வைத்து அவதூறான கருத்துக்கள் பரப்பப்படுகின்றது, எடிட் செய்து தவறான கருத்துக்கள் பரப்பப்படுகின்றது. இவ்வாறான சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனை தாண்டி இதுல இன்னும் ஒரு விடயத்தை கூற வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரனாக இருக்கலாம் அல்லது ரஜீவனாக இருக்கலாம், அவர்கள் தொடர்பாக மக்கள் அநாகரிகமாகவும் கீழ்த்தரமாகவும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல இளங்குமரன் அவர்கள் ஒரு சந்தைக்கு அண்மையிலே யாழ்ப்பாணத்தில் சென்றிருந்த போது கூட என்ன குறை இங்கு இருக்கின்றது என்று அவர் கேட்கின்றார். அப்போது மக்கள் அவருக்கு அடிப்பது போல பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியான விடயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் இந்த பதிவை பார்க்கின்றவர்கள் கொஞ்சம் மனச்சாட்சியுடன் அணுகுங்கள். இதை வந்து நீங்கள் வேறு விதமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு பொதுவாக ஒரு நல்ல எண்ணத்துடன் இதை பாருங்கள். இன்று இருக்கின்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரஜீவன், அதை தவிர இளங்குமரன் உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக மிகவும் கேவலமாக கீழ்த்தரமாக அவர்களை விமர்சிக்கின்றார்கள். இதை கடந்த காலங்களில் செய்திருக்க முடியுமா? இவ்வாறு பல்வேறுபட்ட நபர்கள் தொடர்பாக எல்லாம் நீங்கள் கதைக்க முடியாது. ஏனென்றால் அப்போது அவர்கள் பலமாக பார்க்கப்பட்டார்கள். ஆனால் இவர்கள் சர்வசாதாரணமாக அவர்கள் எளிமையாக மக்களோடு மக்களாக இருக்கின்றார்கள் என்பதற்கிணங்க நிறுவனம் தலையிலே கொட்டிவிட்டு செல்லலாம் என்கின்ற நிலை இப்போது மாறி இருக்கிறது. ஆகையால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றால் பாதுகாப்புடன் இருக்கணும், சொகுசு வாகனத்தில் வந்து இறங்க வேண்டும். அப்படி இறங்குகின்ற பட்சத்தில் அனைவருமே தள்ளி நின்று பிரமிப்பாக பார்ப்பார்கள். எளிமையாக எங்களில் ஒருவர் போல இருந்தால் நாங்கள் எதை வேண்டுமென்றாலும் கேட்போம் என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கின்றதா என்கின்ற கருத்தும் இருக்கின்றது. அதே போல அவர்களிலும் பிழை இருக்கின்றது. அவர்களின் பிழை இல்லை என்று சொல்ல மாட்டேன். அவர்களும் யோசித்து நிதானமாக வார்த்தைகளை வெளியிடுவதும் இல்லை, அதே தவிர பதிவுகளை வெளியிடுவதும் இல்லை. அவர்களும் கொஞ்சம் நிதானமாகவும் அனுபவம் மிக்கவர்களாக மாற வேண்டும். அரசியல் ரீதியாக கொஞ்சம் பக்குவப்பட்ட நிலையிலே பொது இடங்களிலும் பேச வேண்டும், கருத்துக்களையும் வெளியிட வேண்டும் என்பதிலும் மாற்று கருத்து இல்லை. எனவே இவ்வாறான விடயங்கள் எல்லாம் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதை தவிர இதிலே ஒரு நிகழ்ச்சி நிரலும் இருக்கின்றது. கடந்த காலங்களில் அரசியல்வாதிகளுடன் இருந்தவர்கள் தற்பொழுது மாற்றுக் கட்சி அரசியல் ஆதரவாளர்கள் இவ்வாறு பலர் இணைந்து இவர்கள் மீது தனிப்பட்ட தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இது பொருத்தமில்லாது. அவர்கள் செயற்பாடு தொடர்பாக விமர்சனங்கள் இருக்கிறது, அது வேறொரு விடயம். அவர்களின் ஆட்சி தொடர்பாகவோ செயற்பாடு தொடர்பாகவோ நீங்கள் விமர்சியுங்கள், நாகரிகமான முறையில் விமர்சியுங்கள், அதிலே எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்க போவதில்லை. இது வந்து இவர்களுக்கு மட்டுமல்ல, தமிழரசு கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் மீது வைக்கப்படுகிற விமர்சனங்களாக இருக்கட்டும், அனைத்துக்கும் நான் சொல்லுகின்றேன். ஆகவே எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் மிகவும் நாகரிகமாக முன்வையுங்கள். அதே சமூகத்தில் முக்கியஸ்தர்களாக இருக்கின்ற ஏனையவர்களும் கருத்து தெரிவிக்கின்ற போது அதனை கருத்தியல் ரீதியாக அணுகுங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதை தவிர எடிட் செய்யப்பட்டு இவ்வாறான புகைப்படங்களை பகிராதீர்கள். அதே போல பார்ப்பவர்கள் உடனடியாக எதையுமே நம்பி விடாதீர்கள். அவர்கள் எடிட் செய்து பகிர்கின்ற அந்த ஐடி, அது ஊடகத்தின் பேரில் இருக்கின்ற ஐடியாக இருக்கலாம் அல்லது தனிப்பட்ட நபரின் பேரில் இருக்கின்ற ஐடியாக இருக்கலாம். அந்த ஐடிக்குள் சென்று இப்படியான செய்திகள் போடப்பட்டிருக்கிறதா அல்லது இவ்வாறான பதிவுகளை நாடாளுமன்ற உறுப்பினர் போட்டிருக்கிறாரா அல்லது ஏனையவர்கள் போட்டிருக்கின்றார்களா என்பது தொடர்பாக நீங்கள் பரிசீலனை செய்யுங்கள். அவ்வாறு அவர்கள் போட்டுவிட்டு சில வேளை அழிக்கக்கூடும். அப்படி அழித்திருந்தால் இந்த பகிர்வுடன் கேளுங்கள், நீங்களே நேரடியாகவா இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கள் என்கிற கேள்வியை நீங்கள் எழுப்புங்கள். ஆகவே இப்படி இருக்கின்ற போதுதான் இந்த சமூக வலைத்தள தாக்குதல்களிலிருந்து தற்பொழுது தப்பிக்கக்கூடிய வழி இருக்கின்றது என்பதையும் கூறுகின்றேன். அதேபோல Tiktok சமூக வலைத்தளமும் மிக மிக அநாகரிகமாக போகின்றது. அதற்குள் இருக்கின்றவர்கள் பலர் மாறி மாறி தகாத வார்த்தைகளால் பேசி தங்களை தாங்களே தரம் தாழ்த்திக் கொள்ளுகின்றார்கள். அதை விட சில ஊடகங்களின் பேரில் சித்தரிக்கப்பட்டு எடிட் செய்யப்பட்டு அவர்கள் தொடர்பாக அவதூறு பரப்பப்படுகின்றது. அந்த வகையில் கிளிநொச்சியில் ஏற்கனவே பெண் தொடர்பாக போதை வஸ்து விற்பதாக போலி செய்திகள் பரவியிருந்தது. தற்பொழுது கிளிநொச்சியை சேர்ந்த ஒரு Tiktok தம்பதியினர் கஞ்சா வித்து பிடிபட்டார்கள் என்பது போல ஒரு செய்தி பரப்பப்பட்டது. அது ஒரு ஊடகத்தின் பேரிலே எடிட் செய்யப்பட்டு பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான விடயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் உண்மைத்தன்மை இல்லை. ஆனால் இவ்வாறு தனிப்பட்ட பகை காரணமாக இவ்வாறு போலியாக சித்தரித்து அவர்கள் தொடர்பாக தகவல்களை வெளியிடுகின்றார்கள். இந்த டிக்டாக்கில் இயங்குகின்ற இவர்கள் மீது மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றது. அவர்கள் சாதாரணமாக கதைக்கின்ற போது சரியான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதிலே மிக மிக மோசமாக அநாகரிகமாக போகின்றார்கள். அது வேறொரு விடயம். அதை அவர்களுக்கு விளங்கப்படுத்தி அவர்களை திருத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் அதனை தாண்டி போதை வஸ்து வித்து கைது செய்யப்பட்டு விட்டார்கள், அவர்கள் தொடர்பாக அவதூறு பரப்புவது என்பதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவதூறு யார் மீது பரப்பினாலும் அவதூறு பரப்புகின்ற ஒருவருக்கு எதிராக கூட நீங்கள் அவதூறு பரப்பாதீர்கள். அவர் அவதூறு பரப்புகின்றார்கள், நீங்கள் மிகவும் நாகரிகமாக அந்த பதிலை கூறுங்கள் என்பதை தான் இதிலே நான் வலியுறுத்துகின்றேன். காரணம், இதனால் பல குடும்பங்கள் பாதிக்கப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.